தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி ஆறு மணி வரையிலும் த்விதியை திதி, பின்பு திருத்தியை திதி. நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி நாலு மணி வரையிலும் மகம், அதற்கு பின்பு பூரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி நாலு மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு பின்பு திருவோணம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் வந்து செவ்வாய் கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் மன கிளேசங்கள், இல்லைன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இல்லை பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது, இப்படி ஏதாவது ஒரு இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கறனால முக்கால்வாசி நம்ம எல்லாருமே வீட்டில் தான் இருப்போம். அதனால் மேஷராசி நேயர்களுக்கு ரொம்ப நிதானம் தேவை. சந்திரன் வந்து நம்ம ராசிநாதன் செவ்வாயோடையும் கேதுவோடையும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் மனசுல வந்து ஒரு சஞ்சலங்கள் இருக்கலாம், இல்லை ஒரு பய உணர்வு இருக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஏதாவது ஒரு வித ஒரு விதத்துல வந்து நம்ம மன தவிப்பு இருக்கும். சமையல் அறையில வேலை செய்யும் பொழுது நீங்க கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன தீ காயங்கள் படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா செவ்வாய் சந்திரன் கேதுவோட இருக்கிறதுனால. இந்த ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து காலை வேளையில் ஆதித்ய ஹிருதயமும் படிக்கலாம். சூரிய நமஸ்காரம் செய்த பின்னர் நம்ம வேலைகளை தொடர்ந்தால் இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பண வரவு நன்றாக இருக்கும். ஸோ வியாபாரிகளுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. புதிய வியாபார தொடக்கங்கள் இன்றைய நாளில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். எந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், கேது, செவ்வாய் இவர்களினுடைய சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சகோதர சகோதரிகள் பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் வந்து பேசுவது மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்கள், காலசர்ப்ப தோஷமாக கிரக நிலைகள் அமைந்திருப்பதனால் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையில்லாத ஒரு ப பய உணர்வு மனதளவில் இருந்து கொண்டே இருக்கும். ராசியில் புத பகவானும் மூன்றாம் இடத்தில் சந்திரன், செவ்வாய், கேது இந்த கிரக சஞ்சாரங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு சில மன கிளேசங்களை கொடுக்கும். அலுவலக ரீதியாக அலைச்சல்களும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய நண்பர்களை சந்திப்பது, புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்வது நல்ல ஒரு ஆனந்தமான நாளாகவே அமைகிறது. இந்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளும் தீரும்.
கடகராசி நேயர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பண வரவு வந்து சேரும். பல நாட்களாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீண்ட நாளாக எடுத்துக்கொண்ட பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பது இன்று உங்கள் வார்த்தைகளுக்கு நல்ல ஒரு மரியாதையும் மற்றும் தன லாபத்தை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். தேவையில்லாத மன சஞ்சலங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன உளைச்சல்களை அவ்வப்போது கொடுக்கும். இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஒரு துணையினால் மனதில் நல்ல ஒரு உறுதியும் மன சஞ்சலங்களும் தீரும். நண்பர்களினுடைய உதவி இன்று மனதிற்கு ஆறுதலையும் தரலாம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத அலைச்சல்களும் மற்றும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் வரும். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருப்பது அவசியம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரமானது சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருப்பவர்கள் இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஞாயிற்றுக்கிழமையான இன்று ராகு காலத்தில் அங்காளம்மன் ஆலயம் தரிசனமும் மற்றும் புற்று ஆலயங்களுக்கு சென்று அம்மனை வழிபாடு செய்வது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தையும் தரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்கள் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் பத்தாம் இடத்தில் மற்ற இரு கிரகங்களுடன் சேர்ந்திருப்பது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் செலவுகளை அதிகமாக கொடுக்கும். பொருளாதார நெருக்கடிகளும் பொருளாதார சிக்கல்களும் வந்து போகலாம். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். உறவினர்களின் வருகை இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் பொருளாதார சிக்கல்களுக்கு நல்ல ஒரு தீர்வையும் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே பொருளாதார சிக்கல்கள் மற்றும் புதிய கடன் முயற்சிகள் இவற்றில் ஒரு சில குழப்பங்கள் வந்து போகலாம். நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் செவ்வாய் மற்றும் கேதுவுடன் லாபத்தில் இருந்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களினுடைய மற்ற கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு மனதில் சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் உங்களுக்கு இன்று நன்மையை தரும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் இவர்களுக்கு இன்றைய நாளில் சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். இன்றைக்கி வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு குறிப்பாக நல்ல வருமானம் வருவதும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வையும் பார்க்கறதுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்கின்றன. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களின் சந்திப்பு இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். மேலும் கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, வியாபாரத்தில் இவர்களுக்கு பொருளாதாரத்தில் உதவியாக இருப்பது, இது அனைத்துமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சாதக பலனையே கொடுக்கும். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் காதலர்களிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையில் சின்ன சின்ன தடயங்களோ அல்லது மனஸ்தாபங்களோ வரலாம். குடும்பக்காரக்கன் குரு எட்டாம் இடத்தில் இருப்பதும் மற்றும் இன்றைய நாளில் சந்திர பகவான் ராசிநாதனுடன் பத்தாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில மன கிளேசங்களோ குழப்பங்களோ குடும்ப விஷயத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று விருச்சிக ராசி அன்பர்கள் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலயத்தில் கூழ்வார்த்தல் இதற்கு இவர்கள் சென்று சரீர உபகாரம் செய்வது நல்லது. குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளோ அல்லது சின்ன சின்ன மருத்துவ செலவுகளோ இன்று மாலை நேரத்தில் வர வாய்ப்புண்டு. விநாயகர் ஆலயத்தில் வழிபாடுகளும் மற்றும் அபிஷேகங்களும் செய்ய குழந்தைகள் விஷயத்தில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் தீரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் செவ்வாயுடனும் கேதுவுடனும் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ நல்ல ஒரு அமைதியான ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். குடும்ப சூழ்நிலைகள் மற்றும் உங்களினுடைய பொருளாதாரம், உங்களினுடைய ஆரோக்கியம் இது அனைத்துமே இன்றைய நாளில் நல்ல ஒரு மன திருப்தியாக இருக்கும். ஒரு சிலருக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மன கஷ்டங்கள் அல்லது மனவேதனைகள் இருந்தவர்களுக்கும் இன்று அந்த நிலை மாறி ஒரு நல்ல ஒரு மன தெம்பும் தைரியமும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மன திருப்தியும் காணலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று செய்து கூட்டு தொழில் முயற்சியை தொடங்குவது மனதிற்கு ஆறுதலான நாளாகவும் அமைகிறது. இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குறிப்பாக உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். காலை வேளையில் பச்சரிசி தானம் செய்யலாம் ஆலயங்களுக்கு. முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது முக்கியமான விஷயங்களை உங்கள் குடும்பத்தாருடன் பேசுவதோ இன்று மாலை நேரத்தில் செய்வது சிறப்பு.
தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். பயப்படுற அளவுக்கு எந்த விதமான விஷயங்களும் இன்று இல்லை. பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிதாக நீங்கள் வியாபாரம் தொடங்குவதற்கான கடன் முயற்சிகள் உறவினர்கள் மூலமாக கிடைக்கப்பெறலாம். மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்கொண்ட இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையலாம். சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் அரிசி தானமும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமையும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் செலவுகள் அதிகம் இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு செலவுகளை அதிகமாக கொடுக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இந்த சஞ்சாரங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை அவ்வப்போது கொடுக்கும். குடும்ப சூழ்நிலைகளில் இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. வியாபாரிகள், கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் சின்ன தொழில் செய்பவர்களுக்கும் இன்று லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். கடன் அடைப்பதற்கான சில வழிகளும் இன்று நண்பர்கள் மூலமாக கிடைக்கப்பெறும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாகவே இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் இன்று பெருமைகள் சேரும். குடும்பத்தில் பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன மன ரீதியான பிரச்சனைகளும் இன்றைய நாளில் பேசி தீர்க்கப்படும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் பொருளாதார விவகாரங்கள் அனைத்தும் இன்று உங்களுக்கு லாபகரமாகவே அமைகிறது. எதிர்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய நாளாகவே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று ராகு காலத்தில் பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ஆறாம் இடத்தில் சந்திரன், செவ்வாய், கேதுவினுடைய சஞ்சாரத்திற்கு நல்ல பரிகாரமாகவே அமைகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.